விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்ல அரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
ஏப்பா, உனக்காக எவ்வளோ நேரப்பா காத்திருக்கிறது? லேட்டாக வர்றதையே வழக்கமாக வச்சுட்டு இருக்கிற நீ.
சரி விடு நண்பா, இப்போ என்ன ஆகி போச்சு? நீ என்ன கார்த்தி சிதம்பரத்தை ஆதரவாளர் மாதிரி கோச்சுக்கிற?
ஏப்பா, நீ ஏன் லேட்டாக வந்தேன்னு கேட்டால் எதுக்கு கார்த்தி சிதம்பரத்தை இழுக்கிற?
விஷயம் இருக்குப்பா. நம்ம இம்மானுவேல் சேகரன் குரு பூஜை கடந்த வாரம் பரமக்குடியில் நடந்துச்சு.
சரி.
அந்த பூஜையில் கலந்துக்கிறதுக்காக தமிழக காங்கிரஸ்கார் அனுமதி கேட்டாங்க.
ஆ.
இதுக்கு போலீஸ் தரப்புல இருந்து 11 மணிக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க காலையில்.
சரி சரி.
ஆனால் அமைச்சர் உதயநிதி வராங்கன்னு சொல்லி அந்த அனுமதியை முன்னாடி மாற்றி 9:45க்கே மறுபடியும் அனுமதி கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ. ஆமாம், ஆளுங்கட்சியினர் வரும்போது ஏதாவது இது மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டு சகஜம் தானே?
சகஜம்தான்.
ஆ
ஆனால் அந்த 9:45க்குன்னு சொன்ன அனுமதிக்கு நம்ம காங்கிரஸ் தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, அகில இந்திய காங்கிரஸ் செயலாளர் விஸ்வநாதன், அதுக்கப்புறம் சிவகங்கை எம்பி கார்த்தி, இவங்க 3 பேரும் அவங்களுடைய ஆதரவாளர்களும் 9 வாகனத்தில் காலையில் 9:30க்கே வந்துட்டாங்கப்பா.
ஆ ஆ ஆ. ஓ. ஆ ஆ. ம். அடடே, சபாஸ்.
9:30க்கு வந்தாலும் போலீஸ்காரர் வந்து செல்வ பெருந்தகையும் அவர் கூட வந்து ஒரு 3 வாகனத்தை மட்டும் அனுமதி கொடுத்துட்டு மீதி வாகனங்களுக்கு அனுமதி கொடுக்கல.
ஆ ஆ. ம். அப்புறம்?
அப்புறம் என்ன, அப்படி இப்படியும் பேசி ஒரு வழியாக விஸ்வநாதனுக்கும் அவர் கூட வந்த 2 காருக்கும் அனுமதி கொடுத்துட்டாங்க.
ஓ.
கடைசி வரைக்கும் கார்த்தி சிதம்பரத்து காருக்கும் அவருடைய ஆதரவாளருக்கும் அனுமதியே கொடுக்கல.
அப்போ அவன் கோவம் நியாயம் தானப்பா?
கோபம் நியாயமாக இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் இந்த கார்த்தி சிதம்பரத்து மேலே ஏன் இவ்வளோ ஒரு வன்மமாக இருந்தாங்க?
ஆ.
2 காரணம் இருக்குது.
ரெண்டு காரம் இருக்கா?
ஆமாப்பா.
சுவாரஸ்யமாக இருக்கே, சொல்லு சொல்லு.
அதாவது என்னன்னா, இந்த சென்னையில் வந்து கூவம் மறுசீரமைப்பு திட்டம் ஒன்று போட்டாங்க.
ஆ. சரி.
அந்த திட்டத்தை பற்றின வெள்ளை அறிக்கை வேணும்னு சொல்லி அங்கே இருக்கிற மேயர் பிரியாவுக்கு வந்து கார்த்தி சிதம்பரம் கடிதமே எழுதிட்டார்.
ஆ. ஓ ஓ.
ரெண்டாவது காரணம் என்னன்னா, வர 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்குது.
ஆ. ம்.
அந்த சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே திமுக தலைமையில் கூட்டணி ஆட்சி அமைக்கணும், அந்த கூட்டணி ஆட்சியில் வந்து காங்கிரஸும் பங்கு பெறணும்னு சொல்லி இந்த கார்த்தி சிதம்பரம் அடிக்கடி வலியுறுத்திட்டே இருக்கிறார்.
ம். ஆ. ஓ.
இது திமுக கோபத்து கலருமா கலராதா?
ஓஹோ. நிச்சயமா கலர், நிச்சயம். அது இருக்கட்டும்யா, நான் வேற ஒரு விஷயம் கேள்விப்பட்டனே.
ம். ஓ, அதுவா எடப்பாடி விஷயத்த சொல்றியா?
ஆ ஆ.
அது என்னன்னா, எடப்பாடியோட இப்போதைய சட்ட ஆலோசகர் இருக்கார்ல, அவர் வந்து கார்த்தி சிதம்பரத்தோட சொந்தக்காரங்கிட்ட முதல் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு.
ஆ. ஆமாம். ஓஹோ, சரி சரி சரி.
அவர் மூலமாக ஏடிஎம்கேவும் காங்கிரஸும் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதா திமுக மேலிடத்துக்கு ஒரு தகவல் போயிருக்கு.
ஆ. ஓ,
இதுக்கப்புறம் திமுக காண்டாகாமல் இருப்பாங்களா?
அது சரிப்பா, இந்த கோயம்புத்தூர்ல அன்னபூர்ணா விவகாரம் ஏதோ பெருசாக வந்துட்டு இருக்கே.
ஓ அதுவா?
ஆ.
அது ஒன்றும் இல்லைப்பா. நம்ம மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இருக்கார்ல, அவங்க வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிற தொழிலதிபர்கள், சிறு குறு தொழிலதிபர்கள், அப்புறம் வணிகர்கள், விவசாய கூட்டமைப்பு, உங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் போட்டாங்க.
ஆமாம். ஆ. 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 ம். ஓஹோ.
அந்த கூட்டத்தில் கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கலந்துக்கிட்டாங்க.
ஆ. ம் ம். நல்ல விஷயம் தானையா?
நல்ல விஷயம்தான்.
ஆ.
இப்போ அமைச்சர் வந்து அங்கே என்னென்ன குறைகள் இருக்குன்னு கேட்க போக ஒவ்வொருத்தராக நிறைய குறைகள் சொல்லிட்டு வந்தாங்க.
ஆ.
அப்போ வந்து நம்ம தமிழ்நாடு ஹோட்டல் உரிமையாளர் கூட்டமைப்பினுடைய தலைவரும் அன்னபூர்ணா ஹோட்டலினுடைய ஓனருமான நம்ம சீனிவாசன் என்ன சொன்னாருன்னா, இந்த வரி விதிக்கிறதுல ஜிஎஸ்டியில் சில சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ இந்த காரத்துக்கு ஒரு வரி, ஸ்வீட்டுக்கு ஒரு வரி, மிச்சருக்கு ஒரு வரி, அது இல்லாமல் பண்ணுனா வரி இல்லை, இதுலேயே பண்ணு மேலே க்ரீம் வச்சா வரின்னு சொல்லி ஒரே குழப்பமாக இருக்குது, சிஸ்டமே குழம்பிடுது, எங்களால் இது சரியாக கையாள முடியலன்னு சொல்லி ஒரு விஷயத்தை போட்டுறார்.
ம். ம். ஆ. ஆ. ம். ஓ. ஆ. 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 ஓ. ஆ. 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 ஆ.
அந்த விஷயத்தை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மீடியாலாம் ஊதி பெருசாக்கி ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு ஒரே பிரச்சனை பண்ணி விட்டுறாங்க.
ஆ. ஆ. அப்போ இந்த பிரச்சனை என்னதாப்பா ஆச்சு?
என்ன ஆகும், இவங்க ஒரு சைடில் மன்னிப்பு கேட்க, அவங்களும் வந்து ஒரு சைடில் மன்னிப்பு கேட்க, ரெண்டு பேரும் பரஸ்பரம் கலந்து பேசி ஒரு வழியாக சமாதானம் ஆயிட்டாங்கப்பா.
ஆ. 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 ஓ சரி. ஏப்பா, நம்ம ராகுல் காந்தி அமெரிக்கா போயிருக்கார்ல, அங்கே ஏதாவது சிறப்பு செய்தி இருக்கா?
என்னத்தை சொல்ல, இங்கேருந்து அமெரிக்கா போனவர் சும்மா இருக்காம இங்கே இந்தியாவில் சண்டை நடந்துட்டு இருக்கு.
ஆ. ஆ.
அது அரசியலுக்கான சண்டை இல்லை.
ஆ. ஆ.
இந்த சீக்கியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து தலைப்பாக அணிய முடியுமா, இந்த கடாங்கிற காப்பு அணிய முடியுமா, இல்லை இந்த குருத்துவாரா கோயிலுக்குள்ளே தான் போக முடியுமான்னு சொல்லி ஒரு குழப்பிட்டு வந்திருக்காருப்பா.
ஆமாம். ம். ஆ. என்னப்பா இப்படி சொல்கிற? ராகுல் காந்தி அப்படி பேசினாரு?
ஆமாப்பா, அவர் பேசுனதெல்லாம் வச்சு பார்க்கும்போது 1984 அவங்களோட பாட்டி இந்திரா காந்தியை அவங்களுடைய பாதுகாவலர் சீக்கியர்கள் ரெண்டு பேர் சுட்டு கொன்னாங்கல்ல, அதுக்கப்புறம் நடந்த கலவரத்தில் காங்கிரஸ்காரர்கள் வந்து ஒரு 3000 சீக்கியர்களை கொன்னுட்டாங்கன்னு சொல்லி எல்லா சீக்கியர்களும் உயிருக்கு பயந்து அவங்க தலைப்பாகையெல்லாம் எடுத்துட்டு நீளமாக வளர்த்த தலைமுடியெல்லாம் வந்து கட் பண்ணிட்டு அந்த நிலைமை ரொம்ப கொடுமையாக.
ஆ. ஆமாம். ஆ. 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 ஆ.
அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. திரும்ப அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருமோன்னு பயமாக இருக்கியா. இந்த ராகுல் காந்தி இந்த மாதிரி எடுத்தங்க ஏதாவது பேசலாமையா? அது மட்டும் இல்லைப்பா, அமெரிக்கா வாஷிங்டன் நகரத்தில் ஜார்ஜ்டன் பல்கலைக்கழக மாணவர்கிட்ட பேசும்போது ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவில் வந்து 200 தொழிலதிபர்கள் இருந்தாங்கன்னா அதில் ஒருத்தர் தான் வந்து பிற்படுத்தப்பட்டவங்களை சேர்ந்தவங்களா இருக்காங்க.
ஆ. ம். ஓ.
ஆனால் இந்தியாவில் வந்து மக்கள் தொகை எடுத்து பார்க்கும்போது 50% பிற்படுத்தப்பட்டவங்க இருக்கிறாங்க.
ம்.
இது நியாயமே இல்லாத ஒன்று.
ம்.
இதை கரெக்டாக நியாயப்படுத்தணும் அப்படின்னா இதுக்கு சரியான தீர்வு இடஒதுக்கீடு தான் அப்படின்னு சொல்லியிருக்காருப்பா.
ம். ஆ. ஓ. என்னப்பா இவ்வளோ அபத்தமாக பேசுகிறாரு? ஆமாம், இதுக்கு நம்ம நாட்டில் யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலையா?
ஏன் எதிர்ப்பு தெரிவித்தாங்களே?
ஆ.
நம்ம மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதி இவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ
அதுலேயும் இந்த மாயாவதி இருக்காங்களே, ராகுல் காந்தி விட்டு லெஃப்ட் ரைட்டு வாங்கிட்டாங்க.
ஆ. ஏப்பா, இந்த மாயாவதி அப்படி என்னப்பா சொன்னாங்க?
இந்த மாயாவதி என்ன சொன்னாங்கன்னா, இந்த காங்கிரஸ் வந்து ஆட்சியில் இருக்கும்போது ஒரு மாதிரி சொல்கிறாங்க, ஆட்சியில் இல்லாதப்ப வேற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ. ம். கரெக்டு.
ஆட்சியில் இல்லாதப்ப தான் இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி எல்லாம் இவங்களுக்கு ஞாபகம் வரும், மக்களை தூண்டி விடுவாங்க, மக்கள் இந்த சதியில் வந்து ஏமாறக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா.
ம் ம். ஆ ஆ.
அது மட்டும் இல்லைப்பா, உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த இடஒதுக்கீடு வந்து 50% மேலே போகவே கூடாது எந்த காரணத்து கொண்டும் அப்படின்னு சொல்லி அடித்து சொல்லியிருக்கு.
ம் ம் ம். ஓஹோ.
இதையெல்லாம் பார்க்கும்போது ராகுல் காந்தி வந்து ரொம்ப குழந்தைத்தனமாக பேசுகிற மாதிரி இருக்குப்பா.
ஆ. அப்பா, நீ வந்து ராகுல் காந்தி குழந்தைத்தனமாக பேசுகிறாருன்னு சொல்கிற.
ம்
ஆனால் பிஜேபியோட செய்தி தொடர்பாளர் சுதன் சதுர்வேதி என்ன சொல்கிறாருன்னா, விஷமத்தனமாக இருக்குன்னு சொல்கிறாரு.
ம் ஆமாப்பா, நானும் படித்தேன்.
ஆ
என்ன சொல்கிறாருன்னா, ராகுல் காந்தி பேசுறதெல்லாம் ஆபத்தானது மற்றும் விஷமத்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
ஆ ஆ
அதாவது வந்து ஒரு இந்திய எதிர்க்கட்சி தலைவர் வெளிநாட்டில் போய் இந்தியாவுக்கு எதிரான கருத்துள்ள எம்பியை சந்திக்கலாமா?
ஆ. எங்கே அமெரிக்காலையா?
ஆமாப்பா.
அப்படி யாருப்பா சந்திச்சாரு? ஆ
இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு மற்றும் கருத்துக்களால் பிரபலம் அடைஞ்ச அமெரிக்க பாராளுமன்ற உறுப்பினர் இல்ஹாம் ஓமரை தான் சந்திச்சார்.
ஆ ஆ. சரிப்பா, ராகுல் காந்தியோட இந்த பேச்சு காங்கிரஸ்க்கு பலமா பலவீனமா?
தெரியலையேப்பா.
சரி, அதை விடுப்பா.
ம்
இங்கே மதுக்கடை ஊழியர்களுக்கெல்லாம் 95,000 ரூபா போனஸ் தரதா சொல்கிறாங்களே, அதை பற்றி ஏதாவது விவரம்?
ஆமாம், அது இங்கே இல்லை, கேரளாவில்.
ஆ ஆ. ஓஹோ.
கேரளாவில் வந்து பெவ்கோன்னு ஒரு அமைப்பு இருக்குது.
ஆ ஆ.
அதாவது பீவரேஜஸ் கார்பரேஷன் லிமிடெட்.
ஓஹோ.
அதுதான் அங்கே மது விற்பனை வந்து நிர்வகிச்சு வந்துட்டுருக்கு.
ஆ. ஓஹோ.
கேரளா அரசு வந்து கடுமையான நிதி நெருக்கடியில் இருக்குது.
ஆ.
ஆனாலும் அங்கே மது விற்பனை வந்து சக்க போடு போட்டிருக்கு.
அட்டேங்கப்பா.
அதனால் அதில் வேலை செய்கிற ஊழியர்களுக்கு 95,000 ரூபா வரைக்கும் போனஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ ஆ ஆ. ஓஹோ.
5000 பேர் அப்படி வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஓஹோஹோ.
இது மட்டும் இல்லாமல் தூய்மை பணியாளர்களுக்கு 5000 ரூபா கொடுக்குறதா கேரளா அரசு கூறியிருக்குப்பா போனஸா.
ஆ ஆ. சபாஸ் சபாஸ் சபாஸ். ஆமாம், இங்கே டாஸ்மாக் நிறுவனம் எப்படி?
அதை ஏன் கேட்குற?
ஆ.
இங்கே நமக்கு இருக்கிற அமைச்சர்களுக்கு தான் நகைச்சுணர்வு ரொம்ப அதிகமாச்சே.
ஏப்பா, எதப்பா சொல்கிற?
நம்ம அமைச்சர் முத்துசாமி சொன்னதை தான் சொல்கிறேன்.
ம்.
தமிழ்நாடு அரசு வந்து படிப்படியாக மதுவை குறைக்கிறதுக்கு தான் பார்க்குது.
ஆ.
டாஸ்மாக் கடையில் வந்து நடத்துறதுல ஸ்டாலினுக்கே உடன்பாடு இல்லை, முழுமையாக மூடணும் தான் அவரு நினைக்கிறாரு.
ஓ. ம் ம்.
ஒரே அடியாக மூணுனா இங்கே நிலைமை என்ன ஆகுங்கிறது எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு அமைச்சர் முத்துசாமி சொல்லியிருக்கிற பற்றி தான் ஏன் சொல்லியிருக்கேன்.
ஆ. ஓ, அதைத்தான் சொல்கிறியா?
ஆமாப்பா, இது யாருக்கான பதில்னு தெரியுதா?
என்னப்பா இது கூட தெரியாதா? நம்ம திருமாவளவனுக்காக தானே?
கரெக்டு, சரியாக சொன்னேன்.
ஆ ஆ
இப்போ என்னன்னா, திமுக வந்து தன்னுடைய வாக்குறுதியில் என்ன சொல்லுச்சுன்னா, மதுக்கடைகளை வந்து படிப்படியாக குறைப்புன்னு சொன்னாங்க.
ஆ. ஆமாம்.
அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதை பற்றியே பேசுறதில்ல, மதுக்கடைகளை குறைக்கவே இல்லை.
ம்.
முழுவதுமாக மதுக்கடைகளை மூடணும்னு சொல்லி திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளே குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ.
கவனிச்சியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதே பீகாரில் நிதிஷ்குமார் ஆட்சியில் மதுவிலக்கு கொண்டு வரும்போது தமிழ்நாட்டில் ஏன் மதுவிலக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு கூட்டணி கட்சிகளே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கப்பா.
ம். ஆமாம், பீகாரில் எப்படி அவ்வளோ கடுமையாக கொண்டு வந்தாங்க?
மது விஷயத்தில் நிதிஷ்குமார் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கார்.
ஓ.
ஒரே நாளில் கடையில் அத்தனை மூடிட்டார். அது மட்டும் இல்லைப்பா, கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்தாங்கன்னா ஒரு பைசா நிவாரணம் கொடுக்கறது இல்லை.
ம் ம் ம்
ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா உடனடியாக 10 லட்ச ரூபாய் தூக்கி கொண்டு நிவாரணமாக கொண்டு கொடுக்குறாங்க, அதுவும் மக்கள் பணத்தை.
ஐயோ கொடுமையா.
அதை விட கொடுமை என்னன்னு கேளு.
ஆ
இந்த விசிகா நடத்துகிற மதுவிலக்கு மாநாட்டில் திமுகவும் கலந்துக்குன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்கார். இப்போ பாரு, இந்த மதுவிலக்கு சட்டத்தை அமல்படுத்த வேண்டிய இடத்துல முதலமைச்சர் இருக்கார்.
ஆமாம்.
ஆனால் மதுவிலக்கு மாநாட்டில் இவங்க ஆளுகளும் போய் கலந்துக்குவாங்களாமா.
ஆ ஆமாம்.
இந்த கொடுமையை என்னன்னு நீ சொல்ல வர்ற, யோசிச்சு பாரு.
இது கொடுமை இல்லையா, வெக்கக்கேடு. இந்த மாநாட்டில் அதிமுக காரங்க கலந்துக்குவாங்களா?
அது எப்படியா கலந்துக்க முடியும்?
ஆ
திமுக காரன் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டா அண்ணா திமுக காரங்களை எப்படி மேடை ஏற்றுவார் விசிகா?
ஆ அது கரெக்டு.
வாய்ப்பே இல்லை.
ஆ முடியாது.
கடைசி தமிழன் இருக்கிற வரைக்கும் இவன் குடிச்சு சாகணுமோ ஒழிய இவங்க மதுவிலக்கம் கொண்டு வர மாட்டாங்க.
ஆ ஆ
இதை வச்சு இவங்க அரசியல் தான் பண்ணுவாங்க.
ஆமாய்யா, இதைத்தான் அன்னைக்கே பாரதி சொன்னார், விதியே விதியே என் தமிழ் சாதியை என் செய்ய நினைத்தாய் அப்படின்னு. அவர் அப்போ புலம்புனதுக்கு இன்னைக்கு வரைக்கும் விடிவு காலமே வரலையா. சரி, இப்போது டெல்லியில் நம்ம தலைமை நீதிபதி சந்திரசூட் வீட்டில் கணபதி ஹோமம் நடந்தது இல்லையா, அதில் பிரதமர் கலந்துக்கிட்டார் இல்லையா, அது வந்து அரசியல் களத்தை பெரிய பூகம்பம் உண்டாக்கி இருக்க.
ம் ம் ஆமாம்
ஆ
ஆமாப்பா, இது பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க.
சரி,
இப்போ நான் உனக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் சொல்கிறேன் கேளு.
சொல்லுப்பா.
இப்போ பிரதமருடைய 74வது பிறந்த நாளை முன்னிட்டு அஜ்மீர் ஷெரீப் தர்காவில் வந்து 4000 கிலோ சைவ உணவு வந்து ஏழை எளிய மக்களுக்கு இரவு முதல் பகல் வரைக்கும் வழங்குறதா உறுதியளிச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ இந்த அஜ்மீர் தர்கால எவ்வளோ நல்ல காரியம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
ஆமாப்பா, அவங்களுடைய கொள்கையே என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ ஓ
ஒற்றுமை, அமைதி, சமத்துவம். இந்த நிகழ்ச்சியை, பெரிய நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணிக்கிறது யார் தெரியுமா?
ம் ம்
இந்திய சிறுபான்மை அறக்கட்டளையும் அஜ்மீர் தர்கா அறக்கட்டளையும் சேர்ந்து தான் இவ்வளோ பெரிய நிகழ்ச்சியை நடத்துகிறாங்கப்பா.
ம் ம் கேட்கவே ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாக இருக்குப்பா.
ஆமாம்.
ஆமாம், இந்த சென்னையில் அசோக் நகரில் ஒரு பள்ளிக்கூடத்தில் பரம்பொருள் அறக்கட்டளை நிறுவன தலைவர் இருக்கார் இல்லையா, மகாவிஷ்ணு, அவர் இந்த பாவ புண்ணியத்தை பற்றி பேசி ஏதோ கைது செய்கிற வரைக்கும் ஒரு பெரிய பிரச்சனை கிளம்பியிருக்கே.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ஆமாப்பா.
ஆ
இது என்ன சொல்கிறாங்கன்னா, மீடியா அவரை பார்த்து ஒரு குட்டி நித்தியானந்தா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து கேவலமாக பேசுகிறாங்க.
ஆ ஆ ஓ
ஆனால் இது வந்து பிஜேபி என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ மகாவிஷ்ணு இந்த மாதிரி பேசியிருக்காரு, அவர் கைது செய்யணும்னு எல்லாம் சொல்கிறீங்க, ஓகே.
ஆ ஆ ஆமாம்.
ஆனால் இதே மாதிரி ஒரு சர்ச்சை பேச்சு அமைச்சர் காந்தியும் பேசியிருக்காரு, ஏன் அவர் மீது மட்டும் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி பிஜேபிக்காரங்களே சொல்கிறாங்கப்பா.
ஆ ஆ இது என்னப்பா புதுசாக இருக்கு?
ஆமாப்பா, பிஜேபியோட மாநில துணைத் தலைவர் நாராயண திருப்பதி இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமைச்சர் காந்தி வந்து அரக்கோணம் பள்ளியில் பேசின வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கார்.
ஆமாம். ஆ ஆ அப்படின்னு அந்த வீடியோவில் இருக்குது.
அந்த வீடியோவில் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, முற்பிறவியில் வந்து பாவம் செஞ்சவங்களுக்கு மகன்கள் கிடைக்கும், புண்ணியம் செஞ்சவங்களுக்கு தான் மகள்கள் கிடைக்கும்னு பேசியிருக்காருப்பா.
ஆ ஆ என்னப்பா ஒரு அமைச்சர் இப்படியா பேசுறது?
ம்.
சரி விடு.
என்ன பண்ணுறது? ம்.
நம்ம விஜய் நடித்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஆ, ஓகே.
அடுத்தது அவர் மாநாட்டு வேலைக்கும் போயிட்டாரு.
ஆமாம் ஆமாம். ம்.
ஆமாம், ஆனால் அவர் ஏதோ இந்த முதலமைச்சரை ஃபாலோ பண்ணுற மாதிரி சொல்கிறாங்களே, அது எப்படிப்பா?
ஆமாப்பா.
ஆ.
இப்போ விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம்.
அவர் என்ன பண்ணணும்?
ஆ.
எல்லா பண்டிகைகளுக்கும் ஒரே மாதிரி தானே வாழ்த்து சொல்லணும்.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்கிறார், ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்கிறார், ஆனால் விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் வாழ்த்து சொல்லவே இல்லைப்பா.
சரி. ஆமாம். ஓ!
இதனால தான் வந்து அவர் திமுக மாதிரியே செயல்படுறான்னு எல்லாம் பேசிக்கிறாங்கப்பா.
ஆ. ஆஹா.
ஆ.
சரி, இந்த விஷால் ஏதோ திருச்செந்தூருக்கு போய் சாமி கும்பிட்டு வந்திருக்காரு.
ஆ.
அவரும் கட்சி தொடங்க போகிறாரா? ஆ.
அவரை பற்றி எதுவும் சொல்ல முடியாதுப்பா.
ஆஹ.
அவர் திடீர்னு ஏதோ ஒன்று பண்ணாலும் பண்ணிடுவார்.
ஓஹோ!
ஏன்னா அவர் இப்படித்தான் ஒரு இடைத்தேர்தலில் வந்து நானும் வந்து அரசியல் குதிக்கிறேன் எம்எல்ஏ யாருன்னு சொல்லிட்டு போய் மனு தாக்கல் பண்ண போனார்.
ஆ. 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 ஓ!
அப்போ பார்த்தா மனுவில் ஏதோ தப்பாக ஃபில்லப் பண்ணி தேர்தல் ஆணையம் அவர் மனுவை ஏற்றுக்கல.
ஆ. ஓ!
இல்லைன்னா அவரு இப்போ எம்எல்ஏ ஆயிருந்தாலும் ஆயிருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த கொடுமையை எங்கே போய் சொல்லிக்கிறது?
இருக்கு. ஆமா, விஜய் கட்சி யாரோட கூட்டணி சேர போறாங்க?
ம். விஜய் கட்சி வந்து விசிகா மற்றும் காங்கிரஸ் கூட கூட்டணி சேர போகுதுன்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தமிழக தலைவர் ஒருத்தர் சொல்லியிருக்காருப்பா.
ஆ. ம். ம். என்னப்பா விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து எதில் இழுத்துடுற?
ஆமாப்பா, காங்கிரஸ் மேல்மட்டத்தில் முணுமுணுக்கிறது தான்ப்பா நான் சொல்கிறேன்.
ஆ.
அது மட்டும் இல்லை, திமுகவுக்கும் விசிகாவுக்கும் அடிக்கடி உரசல் வேறு வந்துக்கிட்டு இருக்கு.
ஆ. ஆ.
இன்னொன்று நோட் பண்ணிப்பாரு, நம்ம ஸ்டாலின் வந்து அமெரிக்காவிலேருந்து இந்தியா வந்த அன்னைக்கு விடுதலை கட்சிகளினுடைய தலைவர் தொல் திருமாவளவனுடைய எக்ஸ் பக்கத்தில் என்ன பதிவிட்டு இருந்தாங்கன்னா, ஆட்சியிலும் பங்கு வேண்டும், அதிகாரத்திலும் பங்கு வேண்டும், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மனிதனுக்கும் அதிகாரம் சொல்லி அவர் எப்போ பேசின வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருந்தாங்கப்பா.
ஆ. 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 ம். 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 ஓஹோ! அதைத்தான் நீக்கிட்டாங்கன்னு கேள்விப்பட்டனே.
அதை நீக்கிட்டாங்க.
ஆ.
இப்போ திருமாவளவன் என்ன சொன்னாருன்னா, இது வந்து எனக்கே தெரியாமல் என்னுடைய அட்மின் ஒருத்தர் அதை பதிவிட்டார், அதை யாருன்னு கண்டுபிடிச்சி நான் நடவடிக்கை எடுக்கிறேன்.
ஆ. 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 ஆ.
ஆனாலும் அவர் வந்து நிருபர்கள் கேட்கும்போது என்ன சொன்னாருன்னா, இந்த ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணுங்கிறத அவர் மாற்றவே இல்லை.
ஆ. அதை விடுப்பா, அவர் அடிக்கடி இப்படி அந்தர்பல்ட்டி அடிக்கிறது தெரிஞ்ச விஷயம் தானே.
ம். ஆ ஆ.
எப்பா, தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, அதுக்குள்ளே இவ்வளோ கூத்து நடக்குது.
ம். ம்.
சரி, எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா?
என்ன பண்ணுறது, உனக்கு காதுக்கு பூரா கெட்ட செய்தியாக வந்து வந்து உனக்கு ஒரே சலிப்பாக இருக்கு போல.
ஆ. ஆமாப்பா. ஆமாம். ம்.
இப்போ பாரு, உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன் பாரு.
சொல்லுப்பா.
இப்போ நல்லோர் வட்டங்கிற ஒரு அமைப்பு இருக்குப்பா.
ஆ.
அந்த அமைப்பு சார்பில் போன வாரம் திண்டுக்கல் பக்கத்தில் 2 நாள் உள்ளாட்சி பயிற்சி முகாம் நடந்துச்சு.
ஆ. ம். சிறப்பு. ஆ.
அந்த பயிற்சி முகாமில் நம்ம காந்தி கிராம பல்கலைக்கழகத்தோட முன்னாள் பேராசிரியர் பழனித்துரை கலந்துக்கிட்டார்.
ஆ. ஆ. ம். அவர் ரொம்ப நல்ல மனுஷனாச்சேப்பா.
ஆமாப்பா, அந்த முகாமில் வந்து நம்ம காமராஜர் மக்கள் கட்சி சார்பில் நிறைய பேர் கலந்துருக்காங்க.
சிறப்பு.
அந்த முகாமில் அவர் என்ன சொன்னாருன்னா, உள்ளாட்சி அமைப்பில் பொறுப்புக்கு வர்றவங்க எப்படி நடந்துக்கணும், அவங்களுக்கு என்னென்ன அதிகாரம் இருக்குது, மக்களுக்கு எப்படி சேவை செய்யணுங்கிறத பற்றி ரொம்ப நிறைவாக சொல்லியிருந்தாருப்பா.
ஆ. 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 அற்புதம்.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி ஒன்றியம், ஊராட்சி இப்படி எல்லாத்துக்குமே வந்து கட்சி சின்னத்தில் போட்டியிடக்கூடாது, சுயேட்சை சின்னத்தில் தான் போட்டியிடணும்னு ஒரு சட்டம் வரணும்ப்பா.
ஆ. ஆ. ம். ம். ஆ. ஆ. அதாவது இப்போ கிராமங்களில் இருக்கிற இந்த சட்டம் நகர்ப்புறம் வரைக்கும் வரணும்னு சொல்கிற.
ம். ஆமாப்பா.
இது வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய காதில் விழுந்தா சரி.
ஆமாம், அப்படி நடந்துச்சுன்னா நல்லவங்க எல்லாமே பொதுவெளிக்கு வருவாங்க.
ஆ. ஆ. நிச்சயமா.
அப்போ அரசியல் களம் நல்லா இருக்கும், நாட்டில் நல்லதே நடக்கும்பா.
ஆ. உண்மையாக சொல்கிறேன், இப்போ தான் நீ காதுக்கு இனிமையாக இதமாக மகிழ்ச்சியாக ஒரு செய்தி சொல்லியிருக்க.
ம்.
ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சிப்பா.